வணக்கம் மாணவிகளே. இதுக்கு முன்னாடி வந்து மண் முத்திரை வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அதாவது உங்களுக்கு தேவையான ஒரு முத்திரையை சொல்லி கொடுத்தேன். இப்போ நான் சொல்லக்கூடிய முத்திரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தாருக்கும் தேவையான ஒரு முத்திரை. இந்த மாதிரி வெயில் காலத்தில் வந்து வீட்டில் இருக்கிற அனைவரும் செய்யக்கூடிய ஒரு முத்திரை நான் வந்து சொல்லித்தரேன். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் அந்த வீடியோவை உடனே போடுறேன். என்ன முத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் முத்திரை. இப்போது நான் நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு படிக்கிறேன் மேடம், கண் அப்படியே எரியுது, சிவப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெயிலில் போயிட்டு வந்தால் ஸ்கின்னெல்லாம் டல்லாக இருக்குது, வேர்க்கூறு, அரிப்பு, எரிச்சல், இந்த மாதிரி தொந்தரவு, அதாவது எல்லா விதமான தோல் நோய்கள், சொரியாசிஸ் என்னவா வேணா இருக்கட்டும், அந்த மாதிரி நோய்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை கூட தாங்கிக்கலாம், ஆனால் முடி கொட்டோ கொட்டுன்னு கூண்டு கூண்டாக கொட்டுது. அது கண்ணு முழிச்சு படிக்கிறனாலயான்னு தெரியலை, இல்லை உடம்பு வந்து சூடாக இருக்கிறனாலயான்னு தெரியல, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அதிகமாக இருக்குது. முடி வந்து பொலிவு இல்லாமல் இருக்குது, வறண்டு போயிருக்கு. இது எல் இன்னொன்று, கண்ணு பிரகாசமாக இருக்கிறதுக்கும் முடி பொலிவாக இருக்கிறதுக்கும் நம்முடைய தோல் வந்து, அதாவது pimples அந்த மாதிரி தோல் சம்பந்தமான வியாதிகள் இல்லாமல் இருக்கிறதுக்கும் என்ன முத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் mudra. இந்த நீர் முத்திரை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து நம்ம அஞ்சு விரல்ல வந்து நீரை குறிக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுண்டு விரல். இது வந்து நீர், இது வந்து நிலம், இது ஆகாயம், இது காற்று, இது நெருப்பு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த நெருப்பு வந்து இந்த நாலு பஞ்சபூதங்கள், இந்த நாலு பூதங்களையும் சமன்படுத்தக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த நெருப்பு. சரி, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா இந்த நீர் விரல்னு சொல்லக்கூடிய இந்த சுண்டு விரல் நுனி, திருப்பியும் சொல்கிறேன், இப்படிலாம் வச்சிங்க அப்படின்னா அது வந்து முதிரையாக இருக்காது. நுனி, சுண்டு விரல் நுனியையும் கட்டை விரல் நுனியையும் ரெண்டு கையிலையும் நுனியை ரொம்ப லேசாக உரசுற மாதிரி, இப்படி அழுத்தியெல்லாம் வைக்கக்கூடாது, நீர் கடுப்பு வந்துடும். லேசாக உரசுற மாதிரி இந்த சுண்டு விரல் நுனியையும் கட்டை விரல் நுனியையும் தொடுற மாதிரி வச்சிருந்துட்டு இந்த மூணு விரலையும் வந்து நீட்டிகிட்டு இருக்கணும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு மூணே நாளில் டெய்லி ஒரு பத்து நிமிஷம், காலையில் ஒரு பத்து நிமிஷம் செய்யுங்க, இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் செய்யுங்க. ஏன் மேடம் மாலை செய்யக்கூடாதா? தாராளமாக செய்யலாம். பத்து நிமிஷம் செஞ்சீங்கன்னா ஒரு மூணே நாளில் இந்த கண் எரிச்சல், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தோல் நோய்கள் எல்லாமே மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். வெயிலில் போயிட்டு வந்தால் நீர்க்கடுப்பு இருக்குது, அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன் சொல்கிறோம் இல்லையா, அரிப்பு, எரிச்சல் எதுவாக இருந்தாலும் இந்த நீர் முதிரை செய்யும்போது சரியாயிரும். சரி, இந்த நீர் முதிரை செய்யறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் செய்யக்கூடாது, எப்போ செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சலாக இருக்குது அப்படின்னா அந்த டயத்தில் நீர் முதிரை செய்யக்கூடாது. சரி, வேறு எப்போ அப்படின்னு எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து குளிச்சுட்டு வந்திருக்கேன், தலை ஈரமாக இருக்குது, இல்லை அந்த சம்மரில் வந்து நான் ஊட்டி கொடைக்கானலில் இருக்கேன், குளிர் பிரதேசங்களில் இருக்கேன், ஏசி ரூமில் இருக்கேன், அந்த மாதிரி டயத்தில் வந்து அந்த நீர் முதிரையை செய்யக்கூடாது. இப்போ ஊட்டி கொடைக்கானல் வந்து செய்யவே கூடாதுன்னா செய்யலாம். அவங்களுக்கு வந்து இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி நான் சொன்ன பல பிரச்சனை இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் செய்யணும். சரி, இந்த முத்திரை வந்து எந்த முத்திரையாக இருந்தாலும் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சின்ன தியாகம் பண்ணணும். என்ன தியாகம்? நம்ம பொம்பளை பிள்ளைங்களுக்கு, மாணவிகளுக்கு வந்து தியாகம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் பண்ணுனா நல்லது. என்ன அப்படின்னா, உங்கள் பத்து விரல்லையும் இருக்கக்கூடிய நகங்களை முதல்ல சுத்தமாக கட் பண்ணிடணும். ஏன் அப்படின்னா முதிரைகள் செய்யும்போது நகமும் நகமும் உரசக்கூடாது. இந்த விரல் நுனியும் இந்த விரல் நுனியும் தான் உரசணும். மண் முதிரை செய்யும் போதும் இப்படிதான் இப்படிதான் செய்யணும். நகம் வந்து உரசக்கூடாது, கரெக்டாக வச்சுக்கணும். வச்சு செஞ்சு பாருங்கள், மூணே நாளில் இந்த பிரச்சனை உங்களுக்கு சரியாயிடும். இது நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் உள்ள எல்லார்ட்டையும் சொல்லுங்கள். ஏன்னா இந்த வெயில் காலம் இல்லையா, நான் வந்து நிறைய தண்ணி குடிக்கிறேன், மோர் குடிக்கிறேன், ஆனால் இருந்தாலும் எனக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, லிப்ஸ் எல்லாம் அப்படியே ட்ரையாக தோல் உரியிற மாதிரி இருக்குது. எந்த நீங்கள் ரொம்பலாம் தண்ணியை மடா கணக்கில் குடிக்கணுன்ற அவசியமே இல்லை. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நீர் முதிரை ஒரு பத்து நிமிடங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சரியாயிடும். சரி, சேரில் உட்காந்து செய்யலாமான்னா சேரில் உட்காந்து செய்யுங்க. கால் ரெண்டு தரையில் இருக்கணும். தரையில் உட்காந்து செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். சம்மணம் போட்டுக்கிட்டு தரையில் ஒரு விரிப்பு இருக்கணும். சம்மணம் போட்டுட்டு தரையில் உட்காந்து இந்த கையை வந்து மடியில் அப்படி வச்சுக்கிட்டு செய்யுங்க. புரியுதா? நன்றி.